அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஒரு மறு வாய்ப்பாக அமைஞ்சிருக்குதுங்க. அதே சமயத்தில் இது ஒரு அபூர்வ வாய்ப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் அவ்வளவு சிறப்புகள் வந்து இருக்குது. இந்த நாளை யார் ஒருத்தங்க கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாலும் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல விதமான கஷ்டங்களும் நீங்கும். குறிப்பாக கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், நோய்கள் இதெல்லாமே வந்து நீங்கும்னு சொல்லலாம். நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து அமையும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதத்தின் 16ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 32ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த புதன்கிழமை மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு அற்புதமான 3 சேர்க்கைகள் வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேய்பிறை சஷ்டி இருக்குது. நேற்று எப்படி பஞ்சமி திதி அப்படிங்கிறது தேய்பிறை பஞ்சமியாகவே ஒரே மாதத்தில் ரெண்டாவது முறையாக வந்தது அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி தான் இந்த தேய்பிறை சஷ்டியும் ஆனி மாதத்தில் ரெண்டாவது முறை நமக்கு வந்திருக்குது. இது ஒரு சிறப்பு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஆனி மாதத்தின் கடைசி நாள், அதாவது 32ஆம் தேதி. எந்த மாதத்துக்கும் இல்லாத சிறப்பு வந்து இந்த மாதத்துக்கு உண்டு. அதாவது 32 அப்படிங்கிற தேதியை கொண்டிருக்கும். மேலும் ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் தேதிக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதே போல் அதனுடைய கடைசி நாளுக்கும் வந்து கொடுக்கணும். அடுத்ததாக இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 777, அதாவது 777 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதம் 16ஆம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகை 7. அடுத்தது இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஜூலை மாதம், இது 7வது மாதம். அடுத்து இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 25வது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகையும் 7. இப்படி இத்தனை சிறப்புகளும் சேர்ந்தே இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இன்றைய நாளில் காலையில் 7:07 ஒருவேளை அதை தவற விட்டவங்க இரவு வரக்கூடிய 7:07 ஒரு வரி மந்திரம் ஒன்று சொல்லியிருந்தேன். அதை வந்துட்டு 6 முறை சொல்ல சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதே பதிவிலே கையில் வரைய வேண்டிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த சிம்பல் குறித்தும் சொல்லியிருப்பேன். அதை ஃபாலோ பண்ணவங்க யாராக இருந்தாலும் ஒரே நேரத்திலே அவங்களுடைய கடன் பிரச்சனையும் தீரும், பணமும் வந்து சேரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட பொருளால் இன்றைக்கி உங்களுடைய தலையை இரவு 8:43 சுற்றி தூக்கி போட்டீங்க அப்படிங்கும்போது இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த அத்தனை விதமான பிரச்சனைகளுமே இன்றோடு நீங்கும்னு சொல்லியிருப்பேன். எப்படி இந்த மாதம் முடியுதோ அதே போல் இந்த மாதத்தில் நடந்த அந்த கசப்பான அனுபவங்கள் எதுவுமே உங்களுக்கு அடுத்த மாதத்தில் தொடராதுன்னு சொல்லியிருப்பேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோக்களினுடைய லிங்க்கையும் இந்த எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சரிப்பா, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்களை நிறைவேறுவதற்கும் குறிப்பாக பண கஷ்டம் தீர்வதற்குமான பரிகாரம். இந்த பதிவில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்கிறேன். நீங்கள் ரெண்டையுமே செய்கிறதுனாலும் தாராளமாக செய்யலாம். இல்லை ஏதாவது ஒன்று தான் செய்ய முடியும் அப்படின்னாலும் அந்த ஒன்றையாவது நீங்கள் செய்யலாம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இதில் உங்களுக்கு நான் வீட்டிலேருந்து செய்கிற மாதிரி ஒரு முறை குறித்தும் சொல்லிடுறேன். அதே சமயத்தில் இப்போ ஆஃபீஸில் இருக்கீங்க அல்லது நான் சொல்கிற அந்த டைமில் நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருப்பீங்க அப்படின்னாலும் பயன்படுத்திக்கிற மாதிரி ஒரு பரிகாரம் குறித்து சொல்கிறேன். அதனால் வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, இப்போது இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 7ங்கிற எண்ணினுடைய எனர்ஜி வந்து அதிக லெவலில் இருக்கிறதுனால இரவு வரக்கூடிய 7 மணி 7 நிமிஷம் இல்லைன்னா 7 மணிலேருந்து 7 மணி 59 நிமிஷம் இதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் செய்யறது சிறப்பு. சரி, இந்த ஒரு நிமிஷத்தில் அப்படி என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணி 5 வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயத்துக்கு இயற்கையாகவே பண வசிய சக்தி வந்து உண்டு. மேலும் பணத்தை வந்து பசை போல் ஒட்டிக்கக்கூடிய தன்மை உண்டு. அதாவது நம்ம கையை விட்டு பணம் வந்து செலவாகாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே அதை மீறி செலவானாலும் அது சுப செலவாக இருக்கும். செலவான தொகையானது 2 மடங்கு வேகமாகவே நம்மிடம் திரும்ப வரும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் புதன் பகவானுக்குரிய தானியம்னு பார்க்கும்போது இந்த வெந்தயத்தை வந்து சொல்லலாம். சரி, இதை 5ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. ஏன் இந்த எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த 5 5 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இருக்குது. இன்றைக்கி புதன்கிழமை, புதன் பகவானுக்குரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5. அதே போல் இது ஆடி மாதத்தின் 32ஆம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை 3ஐயும் 2ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5 அப்படின்னு வந்து கிடைக்கும். அதனால் இந்த 5 வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இப்போ முதுகு தண்டை நேராக வச்சுட்டு வடக்கு திசை பார்த்த மாதிரி, நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. கண்களை மூடி நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை வந்து நீங்கள் ஒரு 5 முறை வந்து சொல்கிறது சிறப்பு. அது என்ன சுவிட்ச் வேர்டு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். Count, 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 count. இந்த வார்த்தைக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 எழுத்து தான் இருக்கும். அதனால் இங்கே பர்ஃபெக்டாக நமக்கு மேட்ச் ஆகும். இதை வந்து 5 முறை சொல்லுங்கள். சொல்லி முடித்தா கையோட உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும் உங்களுக்கு பண கஷ்டமே இல்லாத மாதிரியும் நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். கற்பனை பண்ணுறது தான் வந்து ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இப்படி கற்பனை பண்ணினதுக்கப்புறமா இப்போ இந்த வெந்தயத்தை நீங்கள் வந்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து போட்டுடலாம். போன வாரம் இதே போல் வெந்தய பரிகாரம் செஞ்சிருந்து பர்ஸில் வெந்தயம் போட்டுருந்தீங்கன்னா அதை நீங்கள் இப்போது மாற்றிக்க வச்சுக்கலாம். அதை தூக்கி போட்டுட்டு இதை வந்து அந்த இடத்துல வந்து வச்சுக்கலாம். சரி, இது வந்து முதல் பரிகாரம். அடுத்ததாக ரெண்டாவது பரிகாரம். இது வந்து வீட்டில் இருக்கிறவங்களும் செய்யலாம், ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது, வண்டியில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போதும் தாராளமாக செய்யலாம். இந்த பரிகாரத்தையும் நீங்கள் நான் சொன்ன 7 மணி 7 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை அதை ஃபாலோ பண்ண முடியலனா 7 மணிலேருந்து 7 மணி 59 நிமிஷத்துக்குள்ளார செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. ஏன்னா இது வந்து பணவசிய சக்தி கொண்டது. மேலும் இன்னைக்கு புதன்கிழமை, புதன் பகவானுக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது பச்சை, அதனால் இது நம்ம எடுத்துக்கிறோம். இப்போது நீங்கள் இந்த பேனாவை எடுத்துகிட்டு அமைதியாக உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது பாருங்கள், ரிஸ்ட் பகுதி, இந்த இடத்த வந்து நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. இப்படி தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா இந்த இடம் லைட்டாக வந்து சூடாயிரும். அதன் பிறகு இந்த இடத்துல நீங்கள் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த வட்டத்துக்குள்ளே நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னாவே போதும். அது என்ன நம்பர்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். 520 741 777, 520 741 777. இந்த நம்பர் குறித்து போன முறை 777 சேர்க்கை வந்தபோது நான் சொல்லியிருப்பேன். அப்போ ஒருவேளை பயன்படுத்தாதவங்க கூட
இன்றைக்கி அந்த 7 மணி 7 நிமிஷம் அல்லது 7 மணிலேருந்து 7 மணி 59 நிமிஷம் அதுக்குள்ளே வந்து பயன்படுத்துங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் நமக்கு சுக்கிர ஓரையும் வந்து இருக்குது.
இப்போ இதை எழுதி முடிச்ச கையோட இதை வந்து உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி லைட்டாக அப்படி தட்டி விடுங்க. தட்டி விட்டு ஆக்டிவேட் பண்ணுங்கள். முன்ன மாதிரியே மணி அஃபர்மேஷன் சொன்ன மாதிரி அந்த கவுண்ட்டுங்கிற வார்த்தை அதை வந்துட்டு நீங்கள் 5 முறை சொல்லுங்கள். பணம் உங்ககிட்ட நிறையா இருக்கிற மாதிரி இமேஜினும் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் போய் தாராளமாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்கள ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.